அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, உங்கள் ஜாதகமும் கிரக அமைப்பும் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரே மாதிரி கிரக அமைப்புகள் இருக்காது. ஒரே மாதிரி கால நேரத்தில் பிறந்தாலும், ஒரே வருடத்தில் பிறந்தாலும், ஒரே ஊரில் பிறந்தாலும், ராசி லக்னங்கள் ஒரே மாதிரி இருந்தாலும், கிரக அமைப்புகள் ஒரே மாதிரி இருந்தாலும் பலன்கள் வேறுபடுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இப்போ பொதுவாக நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் பண தேவைகள் தான் அதிகமாக எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போ இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் குரு, சுக்கிரன், சந்திரன். சந்திரன்கிறது டெய்லியும் கொடுக்கக்கூடிய மணி, குருங்கிறது பெரும்பணம், சுக்கிரன்கிறது ரொட்டேஷன் மணி. அப்போது ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மூணுவரும் நல்ல நிலைமையில் இருக்கணும். இந்த மூவரும் எப்படி இருக்கிறார்களோ அந்த தன்மையை பொறுத்து ஜாதகருக்கு பண வரவு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மூவரும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் நிரந்தரமான தினமும் ஜாதகருக்கு பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர சுக்கிரன், சனி, ராகு இந்த இணைவும் மிகப்பெரிய தனவரவை ஜாதகருக்கு கொடுக்கும். அப்போது இதே இணைவு தான் இருக்குன்னு கிடையாது. இதில் எத்தனை இணைவுகள் கிரகங்கள் சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து ஜாதகருடைய பொருளாதாரம் இருக்கும். இதற்கு ஜாதகருடைய ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படாமல் இருக்கணும், ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும். இதெல்லாம் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஆக இந்த அமைப்புகள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் பொருளாதாரங்கிறது ஜாதகருக்கு கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இந்த கிரகங்களில் எந்த கிரகமும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு தகுந்தபடி பலன்கள் குறையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த இரண்டு இணைவுகளுமே ஜாதகத்தில் பண வரவை தரக்கூடிய கிரக அமைப்புகள். இதில் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு பணவரவு, தனவரவு காலம் முழுக்க உண்டு என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.